Welcome to Saranya kitchens. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பீட்ரூட்டை வச்சு எதுவும் பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பொரியல் இதில் எதுவுமே கிடையாதுங்க. பீட்ரூட்டை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு ஃபுட்டு கலர் தான் ஒன்று பண்ண போகிறோம். இந்த ஃபுட்டு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதனால் இந்த ஃபுட்டு கலர் எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி வந்து நம்ம கேசரி பவுட்ரு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக நம்ம ஃபுட் கலராக நம்ம பீட்ரூட்டை வச்சு நம்ம ஃபுட் கலர் பண்ணோம்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும், குழந்தையிலேருந்து அவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம ஃபுட் கலர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது ரெட் கலருக்காக நான் இந்த பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து தோல் சீச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப காஞ்சி போனதாக எடுக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த சாறு நல்லா கிடைக்கும், கலரும் நல்லா வந்து டார்க்காக கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம தோல் சீச்சு எடுத்துக்கிடுவோம். சீச்சு எடுத்துகிட்டு காய் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே கூட வேக வைக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால இந்த மாதிரி செஞ்சோம்னா வேக வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு சிரமம் இருக்காது, மிக்சியில் அடிக்கிறதுக்கும் சிரமம் இருக்காது. அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு, சீச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்ல ஒரு கலராக இருக்குது பாருங்கள், ரெட் கலரு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் இந்த பீட்ரூட்டை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றிட வேண்டாம், ஒரே ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு செகண்ட் இல்லை அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் குக் பண்ணுங்கள். அதை குக் பண்ணும்போது ரொம்ப வந்து அடுப்பை ஹெவியாக வச்சு குக் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நல்ல கலர் கிடைக்கிது. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் நம்மளுக்கு. இதே மாதிரி நீங்கள் வந்து பச்சை கலரு இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். பச்சை கலர் எப்படி ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கீரை இருக்குது பார்த்தீங்களா, பசலைக்கீரை, அதே இதே மெத்தடு தான் அதுவும். அதை நல்லா பொடுசாக கட் பண்ணி கடாயில் போட்டு நல்லா வேக வச்சு, ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் இந்த மாதிரி வேக வச்சு ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ இதை வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஆறட்டும். சூடு இல்லாமல் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இந்த மாதிரி நீங்கள் ஃபுட் கலர் செய்யலாம். கேரட்டு பச்சை கலருக்கு, ஆரஞ்சு கலருக்கு கேரட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஃபுட் கலரை வந்து நல்லா பண்ணலாம். இப்போ இது நல்லா வந்து நம்மளுக்கு ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி பவுலில் இதை எடுத்துக்கலாம் நம்ம.
நல்ல ஒரு கலராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் நம்ம அந்த வேக வச்ச தண்ணி தான் நம்மளுக்கு, ஓகேங்களா? இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் கலரு. இது வந் வந்து நீங்கள் கேக்குக்கு யூஸ் பண்ணும்போது பண்ணிக்கலாம், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போதும் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாருங்கள், நான் கலந்து காட்டுறேன். ஒரு கப் தண்ணி இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தோன்னே நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா லைட் கலராக மாறும். ரெண்டு ஸ்பூன் டே மூணு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா நல்லா டார்க்காக மாறிடும். இது நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு இதுதான் வந்து ஃபுட் கலரு. நம்ம கடையில் என்ன எசன்ஸ் கலக்குறாங்கன்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கோலப்பொடிக்கு நம்ம வந்து கலக்கலாம். அதாவது ஒரு பவுல் கோலப்பொடி எடுத்திங்கன்னா அதில் வந்து கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா வந்து ஊற்றிட்டு மிக்சியில் ஈரம் இல்லாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா காய விட்டிங்கன்னா நல்ல ஒரு கலர் நம்மளுக்கு ரெட் கலர் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி.